நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
அரக்கர் வேந்தே, அந்த அழகியை பாருங்கள், தனியாயிருக்கிறாள்.
ஏய் சுந்தரி, யார் என்று சொல். தனிமையில் உனக்கென்ன வேலை அங்கு?
என்னை கேட்பதற்கு நீ யார்?
பதில் இதுவல்லவா வேந்தே? இளமைக்கேற்ற அழகு, பழகத் தூண்டும் கவர்ச்சி, கவர்ச்சிக்கேற்ற அகந்தை, இனிய மாங்கனி எடுத்துக்கொள் என்கிறது. பார்த்தும் ஏன் மன்னா தாமதம்?
<laughs> உணர்ச்சியை நேரம் பார்த்து தூண்டுகிறாய் சேனாதிபதி. அந்த மங்கை இங்கே வந்தது இந்த தங்க மன்னனுக்காகத்தான். <laughs>
உன்னுடைய முன்வினைதான் தரம் குறைந்து உன்னை பேச வைக்கின்றது.
ஏ சுந்தரி, திமிரெடுத்து நீ பேசுவதோ? குமரி நீ அறியாய். இப்போது உன் முன்னே அரக்கர் வேந்தன் துர்ஜயன் நிற்கிறார்.
பயமே எனக்கு கிடையாது. பயப்படுபவரின் பயத்தை போக்குதல் முதல் கடமை எனக்கு.
நாவை அடக்கு, அரக்கர் வேந்தர் உன்னை ஒழித்து விடுவார்.
என்னையா? அவருக்கு துணிவு வேண்டுமே. தர்மத்தின் பாதையை பாழாக்குகிறார். குற்றமிழைக்கும் உணர்வு குறுகுறுக்கிறது.
அளவுக்கு மீறுகிறாய். என் மான உணர்வை நீ கேலி செய்கிறாயோ? நீ அழகிதான், அதிமானுட சக்தி உன்னிடம் இல்லை என்பதை மறந்து விடாதே.
போதும், நிறுத்து அரக்கர் வேந்தே. உண்மையில் உனக்கு என்னை பற்றி புரியாது.
புரியாதா?
மன்னா, இந்த பெண்ணுக்கு மாயாவி சக்தி இருக்கிறது.
ஆமாம், உன் தளபதி நிஜம்தான் சொல்கிறார் துர்ஜயா.
ஆஹா, அப்படி என்றால் நீ ஒரு மாயாவியோ?
மாயாவி அல்ல, மகா மாயா நான்.
<laughs> மரணமில்லை எனக்கு, பயமுறுத்தி பார்க்கிறாயோ?
பயமுறுத்தல் அல்ல, அறிவுறுத்தவே வந்தேன்.
எது பற்றி என்னை நீ அறிவுறுத்த வந்தாய் சுந்தரி?
துர்ஜயா, ராஜா ரத்னாகரர் ஒரு சமுத்திரத்தை போன்றவர். அதை புரிந்து கொள். மேலும் அவரே ஒரு சமுத்திரம்தான்.
சரிதான், அவன் அனுப்பி வந்தாயா? இவன் ராஜா ரத்னாகரனின் பயங்கர விரோதி.
பயங்கர விரோதம் இருந்தாலும் இது தெரியுமா உனக்கு? ராஜா ரத்னாகரர் அகண்ட சமுத்திரம் போன்றவர், வீரமிக்கவர். ஆகையால் அவர் ஆழ்கடல் போன்று நீ புரிந்த பாவங்களை எல்லாம் மன்னிக்க வந்திருக்கிறார். மேலும் நினைவிருக்கட்டும், மறந்தும் நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன். இங்கிருந்து நகர்ந்து போக முயற்சி செய்தாயானால் அப்புறம் உன் உடலில் ஒரு சிறிதும் மிஞ்சி இங்கே இருக்காது.
சுந்தரி, போதும் போதும் எனக்கு. இந்த துர்ஜயனுக்கு என் தளபதி முன்னாலேயே அறைகூவல் விடுக்கிறாயோ?
இல்லை துர்ஜயா, உனக்கு எச்சரிக்கை விடுக்கிறேன்.
மிரட்டுகிறாயா என்னை? ராஜா ரத்னாகரனும் கூட என் போல்தான். நீ உன் பெருமை காட்ட அப்படி அவனை உருவாக்கினாய்.
ஒரு முட்டாள் நீ துர்ஜயா. அப்படி இருப்பதால் தான் என்னை தெரியவில்லை. மூடா, மடத்தனமாக என்னை ஏசுவதோ? இந்த சிருஷ்டி முழுவதும் என் மாயை, மகா மாயை நான். படைப்பெல்லாம் நான்.
பார்வையே நிஜத்தில் பிரமை. இந்த பார்வை இல்லை என்றால் இந்த பிரமையும் இருக்காது, இந்த சிருஷ்டி இருக்காது, நீயுமே இல்லை.
இவள் மீண்டும் மீண்டும் உம்மை இப்படி ஏசுகிறாள் மன்னா.
மன்னன் ரத்னாகரன் போன்றவனின் சக்தி நான். ஆகையால் துர்ஜயா, மீண்டும் உனக்கு நல்லது சொல்கிறேன். எந்த மனதுடன் இங்கு விரைந்து வந்தாயோ அதை மாற்றி அப்படியே வந்த வழியே போய்விடு. இதை சொல்லவே இப்போது வந்தேன்.
அப்படியா பேதை, நீ அதை சொல்லுவதோ?
இந்த பேதை இப்போது மரணத்தை கொடுக்கப் போகிறாள்.
துர்ஜயனுக்கு மரணத்தை தர வந்தாயா? தளபதி, துர்ஜயன் மரணத்தை பேதை கொண்டு வந்திருக்கிறாள். ஏய் மோகன பெண்ணே, எம்மை தெரியாது. இந்த துர்ஜயன் யமனுக்கே யமன் வெற்றி பெற்று விடுவேன். மரண தேவன் என் முன்னே கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சுவான். நான் என்றால் அண்டமே வணங்கும். ஒய்யார பெண்ணே, அச்சப்படுத்தாதே, ஏற்ற பலனை அடையப் போகிறாய். உனக்கு என் ஆற்றல் என்னவென்றே தெரியாதே. துணிந்து வந்து விட்டாய் யுத்த பூமிக்கு. சிங்கார நங்கையே, காற்றடித்து மலை நகர்ந்த கதை உண்டா? பேதை ஒருவள் சொல்லி பயந்து ஓடுபவன் இந்த துர்ஜயன் அல்ல. ஆத்திரப்பட்டு நீ தூற்றுமொழி சொன்னால் காற்று மாறுமா சொல்? போதும் போதும் பேதை பெண்ணே, இரும்பு நெஞ்சத்தை புழுதியாக நினைத்தாயோ? <laughs> பயங்கரமானவன் நான், ஏமாற மாட்டேன்.
மடியப் போகிறவன் தன்னைத்தான் அறியான். துர்ஜயா, மார்த்தட்டி புகழ் பேசாதே. நீ என்ன நிலையாக இருந்தவர் யாரும் இல்லை. மரணத்தின் உறவு எல்லா பிறவிக்கும் உண்டு. மானிட ரூபத்தில் இங்கே பகவானும் அவதரித்தார். பகவான் உடலுக்கும் ஒரு முடிவு இருந்தது. இதுதான் உண்மை. எல்லோருக்கும் இது உண்டு.
<laughs> துர்ஜயனுக்கு அந்த பட்டியல் எல்லாம் கிடையாது. பெண்ணே, துர்ஜயன் இருப்பான். துர்ஜயனுக்கு பயம் என்ற வார்த்தையே தெரியாது. <laughs>
துர்ஜயா, அற்பன் நீ என்ற முறையில் பண்புகளை எடுத்துச் சொல்லி பக்குவமாக்க நினைத்தேன். அது போகட்டும். இப்படி அறியாத நிலையில் வைத்து உன்னை தண்டித்தல் சரியல்ல.
ஆ தளபதி, இந்த சுந்தரி என்னை தண்டிக்கிறாளாம். <laughs> இந்த சுந்தரி என்னை தண்டிக்கிறாளாம். <laughs>
துர்ஜயா, மீண்டும் உனக்கு எச்சரிக்கை தருகிறேன், கேட்டுக்கொள். மூடனே, உன்னை ரத்னாகரரின் மகா யக்னத்துக்கு மாசுண்டாக்க விடமாட்டேன். கொஞ்ச நேரமே நீயும் உன் படைகளும் இங்கே இருப்பதைக் கண்டு மகிழ்ந்து கொள்வாய். துர்ஜயா, அர்ப்பனை உன்னை தண்டிக்கும் முன்னால் மீண்டும் நடக்கப் போவதை சொல்கிறேன். ராஜா ரத்னாகரரின் யக்னத்துக்கு பலன் தருவேன்.
அவருக்கு மகளின் ரூபத்தில் நானே வருவேன். அவரை இன்னும் நீ ஏளனமாக நினைத்தாயானால் அதுவே உனக்கு மரணமாக போகிறது.
ஆ! புயல் காற்றுக்கு இளம் தென்றல் எதிர்ப்பாகாது. பயமுறுத்தலைக் கண்டு அஞ்சுவேனா, அடங்குவேனா? ஒரு பெண் என்று பார்த்தால் மேலும் மேலும் பேசுகிறாயே. தளபதி, இவளை பிடித்து கட்டு.
நெல், முடிவாக மீண்டும் சொல்கிறேன் உனக்கு, மூடனே போய்விடு நீ.
ஆக்கிரமியுங்கள்!
அட மூட துர்ஜயா, அந்த ராஜா ரத்னாகரர் அவர் ராணி விஜயாவை நீ வெறுக்கிறாய். அவர் பிள்ளை பேறு பெறுவதற்காக நடத்தும் பெருவேள்வியை நீ பாழடிக்க நினைக்கிறாய். அந்த ராஜா ரத்னாகரர் அவர் ராணி விஜயா உன் மரணத்துக்காகவே பிறந்தவர்கள். அவரது குழந்தை உனக்கு மரணமாகிறது. குமாரி கன்னிகையின் பூஜையை நீ கேலி செய்தாய் அல்லவா? மூடனை நினைவில் வை துர்ஜயா, இப்போது உன் மரணம் சின்னஞ்சிறிய குமரியின் கையாலேயே நேரும்.